Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துன்னு இருக்கிறது ஸ்ரீமதி கமலா குருசங்கர், செகந்திராபாத் எண்பத்தி ஏழு. தொகுத்து கொடுத்திருக்கிறது டி எஸ் கோதண்டராம சர்மா. தொடர்ச்சி. Periyava பெல்லாரிக்கு பக்கத்துல இருக்கிற ஹகரிங்கிற இடத்துல தங்கியிருந்தா. இந்த செய்திய படிச்சதும் எங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இது அவர் ஹூப்ளி வரத்துக்கு ஒரு பதினாலு பதினஞ்சு மாசங்களுக்கு முந்தைய சமாச்சாரம். அப்போ என்னோட மாமியார், மாமனார், நாத்தனாமார்கள் எல்லாரும் ஹூப்ளி வந்திருந்தா. நாங்க எல்லாரும் கிளம்பி போய் ஹகரி ஆற்றங்கரையில உட்கார்ந்துட்டு இருந்தோம். Periyava குட்டிலுக்குள்ள ஜபத்துல இருந்தா. திடீர்னு குட்டில் வாசல்ல ஒரு ஒளி பிழம்பு. காலை இளம் வெயிலுக்கும் காவி உடைக்கும் வித்தியாசம் இல்லாதது மாதிரி எல்லாம் ஒரே நிறமா ஒளி பிழம்பா திடீர்னு காட்சி கொடுத்தார். அன்னைக்குதான் எங்களுக்கு பெரியவாளோட முதல் தரிசனம். எங்க ஜென்மாவே சாபல்யம் அடைஞ்சது மாதிரி பெரியவாளை கண் குளிர பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அன்னைக்கு காஷ்ட மௌனம்னு எல்லாரும் சொன்னா. நாங்க சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு அப்புறம்தான் ஆத்துக்கு திரும்பினோம். ருச்சி கண்ட பூனை மாதிரி மறுபடியும் மறுபடியும் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக போயின்னு இருக்கோம். அடுத்த தடவை ஹகரி போன போது மாலை நேரம். Periyava புதுசா கட்டின்னு இருக்கிற சிவன் கோவில்ல உட்கார்ந்துட்டு இருந்தார். ஏறக்குறைய இருட்டாதான் இருந்தது. ஒரு குத்து விளக்கு, ஒரு ஹரிகேன் விளக்கு நிதானமா எரிஞ்சுட்டு இருந்தது. குழந்தைகளோட போய் நாங்க நமஸ்காரம் பண்ணினோம். என்னோட கணவரோட பேரை சொன்னதும், உனக்கு இந்த பேரை யார் வச்சா, எதுக்காக வச்சா பெரியவாளோட கேள்வி. இவரோ தன்னோட தாத்தா வச்சது, எதுக்காக வச்சர்னு தெரியலன்னு பதில் சொன்னார். அதுக்கப்புறம் தனக்கு பக்கத்துல இருக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு இவரோட பேரை தரையில எழுதி காட்ட சொன்னார். அப்புறம் எந்த ஊர், குடும்ப பத்தியெல்லாம் விசாரிச்சுட்டு வேத பாட்டசாலை கிருஷ்ணய்யர், தீவான் சேஷையர் இந்த பேரெல்லாம் எப்பவாவது காதுல விழுந்திருக்கான்னு கேட்டா. இல்லைன்னு சொன்னோம். அப்புறம் விசாரிச்சதுல இவாள்லாம் எங்களோட மூதாதையர்கள்னு தெரிய வந்தது. ரயில்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்திருக்கோமா சலூன்ல வந்திருக்கோமான்னு கேட்டா. இது நாள் வரைக்கும் ரயில்வே போஸ்ட்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் இருந்ததில்லையே, உனக்கு எப்படி கிடைச்சது? அநேகமா ஆபரேட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவா தான் டிஎஸ்ஆ இருப்பான்னு பெரியவா சொன்னா. இவரோட அதிகாரம் எந்தெந்த ஊர் வரைக்கும்னு கேட்டுண்டா. ரெய்ச்சூர்லேருந்து பூனா வரைக்கும் இருக்கிற ரயில்வே லைனுக்கு பேரலா ஒரு ரோடு போறது உனக்கு தெரியுமான்னு கேட்டா. இவரோ தெரியாதுன்னு சொன்னார். பாலி வைத்தியநாத் பத்தியும் கேட்டா.
அப்போ என்னோட பையன் சங்கருக்கு எந்த காலேஜ்லயும் இடம் கிடைக்காம வேதனை பட்டுன்னு இருந்தோம். அவனுக்கு அட்மிஷன் கிடைச்சு குழந்தை நன்னா மேலுக்கு வரணும்னு மனசுல நான் நினைச்சுட்டு இருந்தேன். Periyava கிட்ட சொல்ல கூட இல்லை. ஆனா பெரியவாளோட அருளால அவனுக்கு காலேஜ்ல இடம் கிடைச்சு நன்னா படிச்சான். அவனுக்கு பெரியவாளோட அனுகிரகம் பல விதத்துல கிடைச்சது. Periyava எங்களோட முன்னோர்களை பத்தி கேட்டதை சொல்லத்தான் இந்த சம்பவத்தை சொன்னேன். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சுதான் Periyava ஹூப்ளி வந்தா. ரொம்ப நாளைக்கு ஹம்பி ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தா. இப்போ ஹூப்ளியில பெரியவாளோட ஜெயந்திய தொடரலாம். ஜெயந்தி வைபவம் முடிஞ்சு ராத்திரி பத்து மணி இருக்கும். நாங்க எல்லாரும் Periyava கூடயே இருந்தோம். அன்னைக்கு இந்தியாலேந்து பல பாகங்கள்லேந்து பக்தர்கள் வந்துண்டே இருந்தா. அவ்வளவு பெரிய ஆத்துல இடம் இல்லாம போர்ட்டிகோ, கார் ஷெட்னு எல்லா இடத்துலயும் படுக்க வசதி பண்ணி கொடுத்தோம். Periyava குத்து விளக்கு வெளிச்சத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா. மத்தபடிக்கு குடிசை இருட்டாதான் இருந்தது. மனுஷா நிக்கிறது கூட சரியா தெரியல. எங்களை உள்ள கூப்பிட்டு திடீர்னு, இதோ இங்க நிக்கிறாளே இவ உங்களோட உறவுக்காரி தானே Periyava கேட்டா. எங்களுக்கு என்ன யாரு சட்டுன்னு ஒண்ணுமே புரியல. ஆமா ஆமான்னு பின்னாடிலேந்து அந்த பெண்மணியோட குரல் கேட்டது. நாங்க தெரிஞ்சுண்ட போது மைசூர் சோட்டப்பாவோட அண்ணா பெண் பார்வதிங்கிறவா அவா. அதுக்கப்புறம்தான் எங்களோட உறவுன்னு தெரிய வந்தது. மறுபடியும் Periyava தானே, நான் அன்னைக்கு கிருஷ்ணய்யர் சேஷையர் இவாளை பத்தியெல்லாம் கேட்டேனே, நீ தெரியாதுன்னு சொல்லிட்ட, அதுக்கப்புறம் அவளை பத்தி கேட்டு தெரிஞ்சுண்டையாக்கும். யார கேட்ட? ஆத்துல Periyava யாரையாவது கேட்டு தெரிஞ்சுருப்ப. பதிலையும் தானே சொல்லிட்டா. குழந்தைகள் எங்க படிக்கிறானெல்லாம் கேட்டா. அப்புறம் ஜெயந்திக்கான ஏற்பாடுகளை பத்தி கேட்டுண்டு எவ்வளவு பேர் சாப்பிட்டாங்கிற விவரமும் கேட்டு தெரிஞ்சுண்டா. அப்புறம் அவரே சொல்ல ஆரம்பிச்சார். அன்னைக்கு தன்னோட ஸ்நானத்துக்காக ஒரு பக்தர் கங்காஜலம் கொண்டு வந்து கொடுத்தார். அந்த குடத்துல தன் கையில இருந்த மாம்பழம் தவறி விழுந்துடுத்து. அவர் கங்காஜலத்தை ருசிச்சு பார்த்த போது ரொம்ப தித்திப்பா இருந்துதான். தானே குழந்தை மாதிரி சிரிச்சுண்டு, மாம்பழம் விழுந்ததுனால கங்கை தித்திப்பாச்சா இல்ல கங்கையால மாம்பழம் தித்திப்பாச்சா தனக்கே புரியலன்னு சொல்லிண்டு சிரிச்சா. அந்த மாம்பழத்தை அவர் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பாக்கிய எங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சா. கங்கா ஜலமும் எங்களுக்கு கிடைச்சது. ரெண்டுமே ரொம்ப சுவையா இருந்தது. சக்கரை கலந்தா மாதிரி கங்கையோட தித்திப்போட காரணம்தான் எங்களுக்கு தெரியல. தொடரும் Periyava சரணம்.